Friends வாங்க, இன்றைக்கி நம்ம சேனலில் சூப்பரான ஒரு American snacks recipe deepfriedoreos எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். குழந்தைங்கள்லாம் ரொம்ப என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க இந்த snacks அவங்களுக்கு செஞ்சு கொடுத்தீங்கன்னா. அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ் என்னென்னு நான் ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு ஒரு கப்பு மைதா மாவு தேவைப்படும், ஒரு முட்டை, வெனிலா எசன்ஸு கொஞ்சமாக தேவைப்படும். காய்ச்சி ஆற வச்ச பால் முக்கால் கப்பு எடுத்துக்கோங்க. ஒன் டீஸ்பூன் பேக்கிங் பவுடரு, ரெண்டு டேபிள் ஸ்பூன் சுகர் எடுத்துக்கோங்க. ஓரியோ பிஸ்கெட்டு கொஞ்சம் தேவைப்படும். இது போல் ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. அதில் ஃபஸ்ட்டு மைதா மாவு ஆட் பண்ணிவிட்டு பேக்கிங் பவுடர் ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் சுகரு எல்லாத்தையும் ஃபஸ்ட்டு லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. இந்த snacks செஞ்சு பாருங்கள், செம்ம டேஸ்டியாக இருக்கும். காய்ச்சி ஆற வச்ச பால் முக்கால் கப்பு இதில் சேர்த்துக்கோங்க. Vanilla essence three to four drops add பண்ணிக்கோங்க. ஒரு முட்டை சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் கட்டி இல்லாத மாதிரி கரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா சூப்பராக பீட் பண்ணி எடுத்துக்கோங்க, கட்டி இல்லாமல். இப்போ பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நம்ம மாவு ரெடியாக இருக்குது, எண்ணெய் வந்து சூடாக இருக்குது. பிஸ்கெட்ஸும் நான் எடுத்து வச்சுருக்கேன், ஓரியோ பிஸ்கெட்ஸு. நான் வந்து சாக்லேட் ஃப்ளேவரும் வெனிலா ஃப்ளேவரும் எடுத்திருக்கேன். இப்போ ஒரு பிஸ்கெட் எடுத்துகிட்டு இந்த மாதிரி மாவில் டிப் பண்ணிவிட்டு ஆயிலில் சேர்த்துக்கோங்க. ஃப்ளேம் வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ரெண்டு பக்கமும் நல்லா கோல்டன் கலரில் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். நீங்கள் ஆயிலில் போட்டதுமே நல்லா புசு புசுன்னு மேலே வந்துடும், சூப்பராக இருக்கும். இந்த ஓரியோஸ் நீங்கள் செஞ்சுட்டு மாவு மீதி இருந்தால் கூட அந்த மாவு வந்துட்டு பனானாஸ் இருக்குது இல்லைங்களா, பனானாஸை சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு அந்த பனானாஸை கூட இந்த மாவில் நம்ம டிப் பண்ணி டீப் ஃப்ரை பண்ணி சாப்பிடலாம். அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். அப்படி இல்லைன்னா சும்மா இந்த மாவையே இன்னும் கூட சுகர் லைட்டாக ஆட் பண்ணிவிட்டு நம்ம போண்டா மாதிரி கூட செஞ்சு எடுத்து சாப்பிட்லாம், அதுவும் நல்லாயிருக்கும்.
இப்போ வந்துட்டு இது போல் ரெண்டு பக்கமும் திருப்பி திருப்பி போட்டு நல்லா கோல்டன் கலரில் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். வியூவர்ஸ் யாராவது நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்களா இருந்தால் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த ரெசிபி செஞ்சு பார்த்தீங்கன்னா எப்படி வந்ததுன்னு மறக்காமல் வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இப்போ ரெடி ஆயிடுச்சு. எண்ணெயை வடித்து விட்டுட்டு நல்லா எண்ணெயை வடித்து விட்டுட்டு எடுத்துடலாம். நல்லா ஸ்பாஞ்சியாக சூப்பராக இருக்கும். ரொம்ப ஈஸி, செஞ்சு பாருங்கள் மறக்காமல். குயிக்காக செஞ்சிடலாம். இப்போ நம்ம deepfriedoreos சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நான் ஒன்று எடுத்து இப்போ பிச்சு காட்டுறேன் எப்படி இருக்குன்னு பாருங்கள். எவ்வளோ ஸ்பாஞ்சியாக இருக்குன்னு நீங்களே பாருங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் கொடுத்துருங்க. இது போல் வேறொரு இன்ட்ரெஸ்டிங் ரெசிபியோட நான் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங். பாய்.